இயேசு கிறிஸ்து செய்த அற்புதத்தில் ஒரு பெரிய அற்புதம் தான் மரித்தவனை உயிரோடு எழுப்புற அற்புதம். யவீரு வீட்டுல கர்த்தர் செய்ததுக்கும் லாசர் வீட்டுல கர்த்தர் செய்ததுக்கும் வித்தியாசம் இருக்கு. இன்னும் சொல்ல போனா யவீரு வீட்டுல அழுகை என்பது சில மணி நேரம், ஆனா இந்த வீட்டுல அழுகை நான்கு நாட்கள். இந்த இடத்துல உண்மையிலே ஒரு பெரிய கேள்வி வரும். என்ன கேள்வி தெரியுமா? உண்மையிலே ஆண்டவர் என்ன நேசிக்கிறாரா? அந்த வீ அந்த வீடு யாருன்னே தெரியாது. அவன் யவீரு வந்து கூப்பிட்டதுமே உடனே போய் அந்த அழுகையை ஸ்டாப் பண்ணிட்டார். ஆனா மார்த்தாள் மரியாள் அழ போறது அவருக்கு நல்லாவே நாலு நாள் அழ விடுறார். யோவான் பதினொன்னுல இருக்கு, நீங்க வீட்டுல போய் படிச்சுக்கோங்க. வியாதியா இருக்கும்போதே நியூஸ் தெரிஞ்சதும் ஆண்டவர் போய் அந்த அழுகை வராதபடி பாப்பார்னு பார்த்தா அந்த குடும்பத்துக்கு அழுகை நான்கு நாட்கள் அதிகமாய் கர்த்தர் அதை அனுமதிக்கிறார். ஆமாம், ஆரம்பத்தில் ஒரு வார்த்தை சொன்னேன், அவர் அறியாமலும் அவர் அனுமதிக்காமலும் என் வாழ்க்கையில இதுவரை ஒண்ணும் நடந்தது கிடையாது. இந்த இடத்துல ஒரு பெரிய கேள்வி வரும். ஆமே, சிலர்லாம் பாருங்க எப்போவாதான் சர்ச்சுக்கு வந்து உட்காருவாங்க. அவங்களுக்கு வந்த காரியம் உடனே. நம்ம அப்படி இல்லை, இருபத்தி ஒரு நாளும் வந்து உட்காருவோம். எல்லா மீட்டிங்லையும் வந்து உட்காருவோம். காலையில மீட்டிங்னா வருவோம், மத்தியானம் மீட்டிங்னா வருவோம், இரவு மீட்டிங்னா, எந்த மீட்டிங் வச்சாலும் ஓடி ஓடி வருவோம். ஆனா நமக்கு மட்டும்தான் காரியம் நடக்கவே நடக்காது. இந்த இடத்துல ஒரு பெரிய கொஸ்டின் வரும், நம்மளும் அதே மாதிரி எப்போவாவது வந்துட்டு போலாமோன்னு தோணும். யவீருக்கு வீட்டுல நடந்தது அற்புதம், ஆனா மார்த்தாள் மரியாள் வீட்டுல நடந்தது மகிமை. ஹல்லேலூயா. ரெண்டு இன்சிடென்ட் சேம் தான், மரித்து தான் உயிரோடு எழுப்புகிறார். ஆனால் யவீரு வீட்டுல நடந்தது மிராக்கிள், ஆனா லாசர் வீட்டுல நடந்தது குளோரி. ஹல்லேலூயா. என்ன இந்த மிராக்கிளுக்கும் குளோரிக்கும், இந்த அற்புதத்திற்கும் மகிமைக்குள்ள வித்தியாசம் என்ன? யவீரு வீட்டுல பிள்ளையை உயிரோடு எழுப்பும் போது, எழுப்புறதுக்கு முன்னாடியே அங்கிருந்து அழுகிறவர்களை பார்த்து சொல்லிட்டார், அவள் மரிக்கல, அவள் நித்திரையா. அவங்க காதுக்கு ஒரு நியூஸை போட்டுட்டார். என்ன போட்டுட்டார்னா, அவ தூங்கிட்டு இருக்கிறான்னு போட்டுட்டு அவங்களை எல்லாம் வெளியில அனுப்பி விட்டுட்டு இப்ப பிள்ளைக்கு கையை பிடிச்சு உயிரோடு எழுப்பின பிறகும் பேரண்ட்ஸ் என்னதான் ஆண்டவர் சொல்றாருன்னா, இந்த விஷயத்தை யார்ட்டையும். அப்ப அங்க நடந்த மிராக்கிள் என்பது அந்த வீட்டுக்காரங்களுக்கு ஆச்சரியம். ஆனா லாசருவை உயிரோடு எழுப்பும் போது பைபிள் சொல்லுகிறது, அங்கே அநேகர் இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள் என்று. இதுதான் குளோரி. எத்தனை பேருக்கு இப்ப நான் சொல்ற வார்த்தை புரிகிறது? எனக்கு நடக்க போகிறது அற்புதம் அல்ல, எனக்கு நடக்க போகிறது மகிமை. இது நிமித்தம் அநேகர் கிறிஸ்துவை அறிந்து கொள்ள போகிறார்கள். விசுவாசிக்கிற உள்ளங்கள் கரங்களை தட்டி.